ஆரம்பிக்கலான்னு பார்த்தா அதுக்கப்புறம் இந்த அண்ணனுக்கும் சுயரூபத்தை நீ பாப்ப. மச்சான் இப்படிதான் நீ பேசணும் மச்சான். இன்னைக்குதான் என் மச்சான் உருப்படியா பேசிருக்கான்.
என்னன்னே சொல்ற? நான் அம்மா வீட்டுக்கு வரக்கூடாதா?
ஆமா, வரக்கூடாதுன்னா வரக்கூடாது. சின்ன பொண்ணே, நான் சொன்னது நீ ஏன் கேட்டுக்கிட்டே இல்ல? நான் ஆபீஸ் போகும்போது பார்த்து இவ வீட்டுக்குள்ள வரலன்னு காலடி எடுத்து வச்சா நீயே அவள காலை முறிச்சிரு.
ஆ சரிங்க.
அட பாவிங்களா, ஆளாளுக்கு என் காலை முறிக்கவே பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஏங்க சாரிங்க, நான் உங்களை தப்பா நினைச்சுக்கிட்டேன். உங்க தங்கச்சியை எத்தத்தை வீட்டுல குடி வச்சு எனக்கு என் மாமியாருக்கும் பிரச்சனையை திரும்ப உண்டாக்கி விடுவீங்களோன்னு நான் ரொம்ப பயந்துட்டு இருந்தேன் பாருங்க.
இங்க பாரு சின்ன பொண்ணு, என் கடமையை தான் நான் செய்யறேன்.
மீனு செல்லம், அண்ணன் பேசுறதெல்லாம் உன் தலையில இடி மாதிரி விழுதோ?
நல்லா கேட்டுட்டே இல்ல? இனி சும்மா நீலி கண்ணீர் வடைச்சி உன் ஆட்டத்தை போடலான்னு நினைச்சிடாத. எனக்கு உன்னை பத்தி நல்லா தெரியும், என் பொண்டாட்டி அம்மா எல்லாரையும் பத்தி நல்லா தெரியும். காப்பி வேணுமா? இல்ல காஃபி ஆர்டர் போட்டியா? இப்ப காப்பி கொண்டு வா, அப்புறம் சூடா மீன் கறி வச்சு சோறு கொண்டு வான்னு. உனக்கு வேணா பொங்கி எடுத்து தின்னு. அதுக்குதான் மாமியா வீட்டுல இருந்து எல்லா பொருளையும் ஒதுக்கிட்டு வந்திருக்கேது.